தினமணியிலே தொடர்ந்து கட்டுரைகளை எழுதக்கூடிய நம்முடைய கதிரவன் ஐயா அவர்களுக்கு நன்றி. அடுத்து முகம் இளமாறன் ஐயா அவர்களை அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். இது ஓர் இரங்கல் நிகழ்ச்சி இருந்தாலும் கூட நம் மனத்திலே ஆழமாக பதியக்கூடிய நிகழ்ச்சியாக இந்த நிகழ்ச்சியை ஐயா தமிழ்இயலன் அவர்கள் ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள். அவருடைய தந்தையார் ராம சண்முகனார் அவர்கள் இறந்தபோது உடனே எனக்கு அந்த செய்தி தெரியாது. ஏனென்றால் புலனத்தை அப்பொழுது நான் பார்க்கவில்லை. ஆனால் பலரும் அதில் பதிவு செய்திருந்தார்கள். ஒரு வாரம் கழித்து பார்க்கும் பொழுது ஐயா அவர்கள் ஒரு தந்தையை நினைத்து ஒரு கவிதை எழுதியிருந்தார். கவிதை அருமையாக இருக்கிறதே என்று பிரட்டி பார்த்து கொண்டு வரும்போது தான் பலரும் அதற்கான பின்னூட்டங்களை அணிவித்திருந்தார்கள். அப்பொழுது என் மனத்துக்குள்ளே ஒரு குறை, ஐயோ நமக்கு வேண்டியவருடைய தந்தை இறந்து விட்டாரே, ஒரு வார காலமாக நம்ம என்ன என்று கேட்காமல் இருந்து விட்டோமே என்று அவருக்கு தொலைபேசியில் பேசினேன். மன்னித்து விடுங்கள் என்று. பரவாயில்லையா, அது எல்லாரும் பலரும் பார்க்க முடியாது, ஆனால் நிறைவாக இருந்தது, நான் ஊருக்கெல்லாம் போயிட்டு ஊரில் தான் இருக்கிறேன், கடலூரில் தான் இருக்கிறேன் என்று அது பெருந்தன்மையோடு எடுத்துக்கொண்டார் பாருங்கள். அது அவர் வந்து என்னுடைய இதயத்தில் அவர் ஆழமாக பதிந்திருக்கின்றார். இங்கே சிவகுமார் அவர்கள் பேசும்பொழுது, உளவியல் அறிஞர் பேசும்பொழுது, 7 தலைமுறையினுடைய அணுக்களெல்லாம் சேர்ந்து தான் இறுதியிலே ஒருவர் உருவாகி இருக்கின்றார். அந்த குணங்களெல்லாம் ஒரு மனிதனுக்கு வாழ்த்திருக்கும் என்று சொன்னார். அது மிகவும் உண்மை என்று நான் பல தருணங்களிலே பார்த்திருக்கின்றேன். ஐயா இந்த நூலிலே ஒரு 10 வெண்பாக்களை எழுதி அப்பா 10 என்று எழுதியிருக்கின்றார். அவருடைய உள்ளம் எப்படிப்பட்டது என்பதற்கு தொடக்கத்திலேயே அம்மாவும் அப்பாவும் சேர்த்து சொல்லும்பொழுது அம்மா அப்பா பிரிக்கலை, ஒரே சொல் அம்மா அப்பா என்று பிரிக்காமல் அம்மா அப்பா என்று எழுதியிருக்கின்றார். அவர் பெற்றோரை பிரித்து பார்க்கக்கூடிய மனம் இல்லாத அந்த ஒன்றை பார்க்கின்றேன். அதே போல இறப்பு செய்தி கேட்டு அவர் கடலூருக்கு செல்லும்போது அந்த கவிதையை முதலில் எழுதியிருக்கின்றார். என்ன, எப்பொழுதும் போல் கடலூருக்கு தாமதமாக வந்து கொண்டிருக்கின்றேன், ஒரு முறை எழுந்து திட்டுவீர்கள் என்ற நம்பிக்கையோடு என்று கேள்வியார். ஆக இந்த திட்டு என்பது, கோபம் என்பது அன்பின் வயப்பட்டது என்பதை பல இடங்களிலே அவர் பதிவு செய்திருக்கின்றார். அவருடைய அன்புக்கு நான் ஒரு சிறு சான்றாக இருக்கின்றேன். நம்முடைய முத்துலிங்கம் அவர்களுடைய பெயரனுக்கு பிறந்தநாள் வைத்தார்கள். அன்றைக்கு தமிழியலனும் அவருடைய மகள் தமிழ் முல்லையும் வந்திருந்தார்கள். எல்லோருக்கும் இப்படி உணவு கொடுத்து கொண்டிருக்கும்போது அவர் ஒரு தட்டிலே உணவை வைத்து கொண்டு அவருடைய மகள் தமிழ் முல்லைக்கு ஊட்டி கொண்டிருந்தார். தமிழ் முல்லைக்கு ஒரு 17-18 வயது ஆயிருக்கும்னு நினைக்கிறேன், 24 ஆகிறது. அந்த வயதில் அந்த குழந்தை தன்னுடைய குழந்தையாக குழந்தை தான், நாமளாக இருந்தால் நானாக இருந்தால் நிச்சயமாக அச்சப்படுவேன், சீக்கிரம் சாப்பிட்டு வாம்மா அப்படின்னு சொல்லுவேன். ஊட்டி கொண்டு என்னுடைய மனைவி கேட்டாங்க, என்னங்க இது நீங்கள் நல்லா இல்லை, இது பார்க்குறதுக்கு நியாயமாக இது, இந்த குழந்தை வயசுலேயும் ஊட்டிக்கிட்டு இருக்கீங்களேன்னு. நான் எப்பவும் ஊட்டுவேனே அப்படின்னு சொன்னார். அந்த அம்மாவும் அவங்க மகளும் அழகாக வாங்கிட்டு வேறு ஏதோ படிச்சுக்கிட்டே வாயில் வாங்கிட்டு சுவைத்து சாப்பிட்டார்கள். என்ன சொல்றேன்னா, அவரோட அன்பு என்பது இங்கே பேசும்போது சொன்னார்கள், குடும்பத்தை ஒன்றிணைத்து செல்லுகின்ற ஒரு அற்புதமான ஆற்றல் மிக்க மனிதர் என்று சொன்னார்கள். குடும்பத்தை மட்டுமல்ல, இந்த தமிழ் குடும்பத்தையும் ஒன்றாக இணைத்து சேர்த்து அழைத்து செல்கின்ற பெருமகனார். அதனால்தான் இன்றைக்கு ஒரு தொலைபேசியிலே சொன்ன உடனே இத்தனை பேர் வந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அது அவர் மீது வைத்திருக்கின்ற அன்பு, அவர் நம் மீது வைத்திருக்கின்ற அன்பு. இந்த நினைவேந்தல் கூட்டத்திலே அவரை நாம் பின்பற்றுவதற்கான சில செய்திகளை நாம் சுமந்து செல்ல வேண்டும் என்ற நினைவோடு எனக்கு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.